சொந்தங்களே, நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்தா போதும், நிஸ்மா பாப்பா தியா பாப்பா ஆர்வத்தையும் சந்தோஷத்தையும் அப்பதாங்க பார்க்க முடியுது. பிரிப்பா மாமா பார்சல்
நான் பிரித்து தொலைமா.
எல்லாம் சொந்தங்களை பிரிச்சு தொலையிடுமா. அகனாக்கு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ஓடியாங்க, அக்காக்கு தான் ட்ரெஸ்ஸு.
அம்மாக்கு
அவ இருக்க மாட்டா. இந்தா அக்கு
அக்கா ஓய்
பிரிப்போமா.
சூப்பரா இருக்குமா?
அக்கு வா, சூப்பரா இருந்திருக்க.
இதான் அகானாக்கு மேல உள்ள சட்டை சொந்தாங்களே,
பாவாடை கட்டுங்க.
நல்லா இருக்கு கலர்.
அப்ப மூணு அனுப்பிட்டு
எப்படி உனக்காத்தா சட்டை போடணுமாக்கு?
இங்க பாரு ட்ரெஸ்.
இது கீழே உள்ள பாவாடை சொன்னாங்களே, நல்லா இருக்கு.
உனக்கா எப்படி குட்டியா இருக்குது.
என்னமா கலரு நல்லா விடுங்க விடுங்க, நல்லா தான் இருக்கு.
பாப்போம். கலர்னா பாப்போம். கலர்
உங்களுக்குள்ளதுதான் பாப்பா கலர் மாறி இருக்கு, அவ்வளவுதான். மூணு பேருக்குமே ஒரே கணக்காக தான் அனுப்பியிருக்காங்க சொன்னாங்களே, கொஞ்சம் மட்டும் கலர் இதா இருக்கு. எப்படி உனக்காத்தா வச்சு பாப்போமா?
கலர் சூப்பரா இருக்கு.
காமிங்க அகானாக்கு வச்சு பார்ப்போம். கீழே அகானாக்கு இது பாவாடை, அகானாக்கு மேலே உள்ள சட்டை. அடிச்சிருவோம் என்னம்மா? ஆ போய் டெய்லர் டெய்லர் கவுட்ட அடிச்சிருவான்.
சட்டை அடிக்க கூடாது.
ஆ பாவாடை வச்சுக்கோங்க.
சட்டையை அடிக்க கூடாதுல.
மூணு பேரையும் கூட்டிகிட்டு போ. கூட்டிகிட்டு போய் அவங்கள போட்டு பார்த்துட்டு அவங்கள கணக்கு பண்ணி அடிக்க சொல்லு.
ஆமா
சட்டையை மட்டும் அக்காக்கு அடிக்க கூடாது.
நான் தான் இதை எடுத்துக்கிறேன் அம்மா. இந்த அப்பாட எடுத்துக்கிறேன் அம்மா, இதை எடுத்துக்கிறேன். இந்த அம்மா இந்த பேண்டை போருங்க, பேண்டை போருங்க.
அம்மா, இதுதான் சைஸா இருக்கு, இது ஒரு பெருசா இருக்கு.
வேண்ட கையில குடுமா அக்காக்கு. சால்னா நல்லா இருக்கு.
இது சைஸா இருக்கு, இது பெருசா இருக்கு. சொன்னாங்களே.
ஆ
இங்க வந்து சொல்லுங்களேன் சாலை.
சுடிதார் தானா?
ஆமா, இதான் மேலே உள்ள டாப்பு சொந்தங்களே, இதான் மேலே உள்ள டாப்பு.
சட்டைக்கு வைக்கிறது கருப்பு.
இந்தா
இதுக்கு
கொஞ்சம் பெருசா இருக்கனால தூக்கி காட்ட முடியல.
ஒரே கலர் எல்லாமே.
மேல இருக்கு.
இது கருப்பு கலர் பேண்ட் கீழே.
இது ஒண்ணு சுடிதாரு,
பேண்ட் மட்டும் வேற கலரு, சாலும்
ஆ சாலு ரெண்டு இது
இது ஒரு சுடிதார் தான்.
ஒரே கலர்.
இதை பத்தி எல்லாரும் சுடிதார்
என்ன
நல்லா இருக்கு சொந்தங்களே.
சொல்லுவாங்க.
நல்லா இது வந்து காட்டன் துணி, நல்லா தாங்கு, வெயிலுக்குலாம் நல்லா இருக்கும்.
காட்டேரி
அவ்வளோ ஒரு இதா இருக்கு. அதே எனக்கு பார்த்தா இந்த இது போல விரிச்சிடவா வேணாமா?
விரித்து காட்டு சொன்னாங்களே, கலரை காட்டு.
கலர் இது ஊதா.
கலர்னா நல்லா இருக்குது.
ம்
டிசைன்னா அளவா போட்டிருக்காங்க.
துணி நல்ல ஒரு குவாலிட்டியான துணிகளாக இருக்குது.
வாயில் துணி, வாயில் சேலையெல்லாம் கட்டுவோம்ல, அப்படி நைஸா கிடக்கும்.
ஒரே கலரு
இது பேண்டு.
நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்டு?
ஆ நல்லா இருக்கு துணி,
நல்லா இருக்கு.
அடிப்பேன்.
காட்டன்
காட்டன்ல வாயில் துணி எனக்கு நல்லா இருக்கும்.
காட்டேரி.
சேலை முறுக்காம அப்படி கொடுத்துருக்காங்க.
சேலைதான் இது.
அப்புறம்
சால்வை சொந்தங்களே,
சால்வை நல்லா இருக்கு. எல்லாமே ஒரே கலர் தான்.
இதான் மேலே உள்ள டாப்பு.
டாப்ப பாருங்க, அம்மா கலக்க சொந்த எல்லாத்தையும்
மேல உள்ள டாப்பு.
கலக்கம் மச்சான். அதோட இது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் போல.
இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கோ?
ஆமா,
சின்னதா இருக்கு எனக்கு காடியில்.
இது கொஞ்சம் சின்ன சைஸ். நல்லா இருக்காமா பாப்பாக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு இவளுக்கு.
பாப்பாக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
அம்மா
சொந்தங்களே, ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கு உதவி செய்த கெலனாக்காக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கள் குடும்பத்தையும் உங்கள் குடும்பமாக நேசு எங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து செய்கிறீங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த ஒரு தருணத்தை நாங்கள் மறக்கவே முடியாது சொந்தங்களே.
அம்மா இருவழி புரியா.
எங்கள் குடும்பமும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்காக எல்லாத்துக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருப்போம். எல்லாத்தையும் என்ன சொல்லணுமே எனக்கு தெரியலை. ஒவ்வொன்றா பார்த்து செய்யும்போது எனக்கு கண்ணில் அவ்வளோ ஒரு கண்ணீர் வருது.
ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லாப்பு.
என்ன சொந்தங்களே, பிறந்தவங்க கூட பிறந்தவங்கள ஒரு உதவி கூட செய்ய முடியாத காலத்தில் எங்கேயோ பிறந்து வளர்ந்த எங்களுக்கு ஒவ்வொன்றா செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க.
நன்றி நன்றி நன்றி
பார்க்கவே நினைக்க அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறோம். நன்றி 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 சொந்தங்கம்மா.
நன்றி நன்றி
சொந்தங்களுக்கு நன்றி சொல்லு அக்கா.
நான் ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா.
நன்றி சொந்தங்களே.
சட்டை இப்படிதான் அடிக்கணும் கைய.
ஆ.